அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாமுகத்திற்கு எனது தனி வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவிதை இலக்கம் 136. தலைப்பு: தடம் அது பதித்திடும் தனித்துவம் நீ. தடமது பதித்திடும் தனித்துவம். அதிகாலை வேளையிலே அன்பென்னும் பாதையிலே ஆன்மீக பாலத்தில் வழிநடக்க இறை சிந்தனை. அதிகாலை வேளையிலே அன்பென்னும் பாதையிலே ஆன்மீக பாலத்தில் வழி நடக்க இறை சிந்தனை. பண்ணோடு இசை பாடும் மும்மத பன்னிசைகள். பண்ணோடு இசை பாடும் மும்மத பன்னிசைகள். பொது சிந்தனைகள் பொறியான சொற்கள் ஊரோடு விளையாடி சொல் தேடலும். பொது சிந்தனைகள் பொறியான சொற்கள் ஊரோடு விளையாடி சொல் தேடலும். அறிவு களஞ்சியமும் கேள்வி சரங்களால் கணை தொடுக்க. அறிவு களஞ்சியமும் கேள்வி சரங்களால் கணை தொடுக்க. விழிப்பு தகவலுடன் தமிழால் ஒன்றிணைய கற்றிடும் பன்மொழிகள். விழிப்பு தகவலுடன் தமிழால் ஒன்றிணைய கற்றிடும் பன்மொழிகள். குவலயத்தில் குடும்ப சிக்கல் தீர வலிகளை ஆற்றுப்படுத்த மருத்துவ நேரம். குவலயத்தில் குடும்ப சிக்கல் தீர வலிகளை ஆற்றுப்படுத்த மருத்துவ நேரம். மரபுச்சொல் கவிதை வியாழன் கவிதைகளும். மரபுச்சொல் கவிதையும் வியாழன் கவிதைகளும். முற்றத்து மலராய் பயணம் பகிர்வுமாய். முற்றத்து மலராய் பயணம் பகிர்வுமாய். உலக செய்திகள் நாட்டு நடப்புக்கள் மகரந்த சிதறல்களாய். உலக செய்திகள் நாட்டு நடப்புக்கள் மகரந்த சிதறல்களாய். அடுத்த தலைமுறைக்காய் இளையோர் ஆக்கங்கள். அடுத்த தலைமுறைக்காய் இளையோர் ஆக்கங்கள். தேடல்கள் அறிவுரைகள் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். தேடல்கள் அறிவுரைகள் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். சாதி மத பேதமின்றி சமத்துவம் படைத்ததனால் நீ சரித்திரமாகின்றாய். சாதி மத பேதமின்றி சமத்துவம் படைத்ததால் நீ சரித்திரமாகின்றாய். அதனால் தனித்துவமாகி நீ ஒரு சரணாலயம். தனித்துவமாகி நீ ஓர் சரணாலயம். சாதனைகள் பல புரிந்து பாரெல்லாம் ஒளி வீசும் பாமுகமே. சாதனைகள் பல புரிந்து பாரெல்லாம் ஒளி வீசும் பாமுகமே. அகவை 27இல் தடம் பதித்திடும் மகத்துவமே. அகவை 27இல் தடம் பதித்திடும் மகத்துவமே. நீ காலத்தால் அழியாத பொச்சுவடு. காலத்தால் அழியாத பொச்சுவடு. நீ ஒரு தனித்துவமானவன். நீ தனித்துவமானவன். மேலும் வளர்ந்திட வாழ்த்துகின்றோம். மேலும் வளர்ந்திட வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.